தங்கவயலின் இன்றைய செய்தி.
இன்னொரு விஷயத்தை நான் முக்கியமாக உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும். நம்ம ஊரில் நடந்துருக்கிற சில விஷயங்கள், இந்த நகரசபை எப்படி மாறிக்கொண்டு இருக்குதுன்னு சொன்னால், கோலார் தங்கவயலில் சேர்ந்த நம்மளுடைய சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள், காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவங்க குறிப்பாக இன்னைக்கு எம்எல்ஏக்கு கீழே வந்து அவங்க இருக்கிறதுல பற்றி எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் என்னுடைய சமுதாயத்து மக்கள், என்னுடைய தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் கௌரவமாக இருக்க வேண்டும். மதிக்கத்தக்க ஒரு தலைவர்களாக அவர்கள் வர வேண்டும். ஆனால் இன்னைக்கு எப்படி ஆயிட்டு இருக்குதுன்னு சொன்னா, அவங்கள வந்துட்டு ஒரு ரவுடிங்களை மாதிரி யூஸ் பண்ணிருக்கிறாங்க. எப்படிப்பட்ட ரவுடிங்கன்னு சொன்னா, நம்ம மக்கள் மேலேயே வந்து நம்மளே வந்துட்டு ஏவி விடக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. பில்லு மார்க்கெட்டில் நான் பார்த்தேன், நான் 2-3 நாளாக பார்த்துன்னுக்கிற செய்திகளை, நம்முடைய முனுசாமி அவருக்கு வந்துட்டு நம்ம முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மறைந்த திரு பக்தவச்சலம் அவர்கள் அவருக்கு வள்ளல்னு ஒரு பேர் கொடுத்தாரு. நான் அப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இப்போ இன்னைக்கு மக்கள் கொடுக்குற பட்டம் எதுன்னு சொன்னாக்கா, அவருக்கு அவர் செய்யக்கூடிய செயலினால நம்ம எதை செய்யறோமோ அதுதான் வந்து நம்மளுக்கு திரும்பி வரும். அவர் செய்து கொண்டிருக்கிற செயல்னால அவருக்கு கிடைக்கக்கூடிய கௌரவம் என்னவன்னு சொன்னா, நாளைக்கு செத்தா கண்டிப்பா வந்து மார்க்கெட்ல இருக்கிறவன் மாலை போடுறதுக்கு வரணும், நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கிறவன் மாலை போடுறதுக்கு வரணும். இவெல்லாம் வந்து சேர்ந்தா தான் நம்மளுடைய இறப்புக்கு கூட ஒரு மரியாதை கிடைக்கும். ஸோ ரவுடிகள் அப்படின்ற ஒரு பேரை வந்து நம்ம ஊர் தலைவர்கள் எடுக்கக்கூடாது. கௌரவமா நிக்கணும். இப்ப நம்மளுடைய நகரசபை தலைவர் திருமதி இந்திரா காந்தி தயாசங்கருடைய மனைவி, அவங்களும் வந்து ரொம்ப பெருந்தன்மையா, she is also educated, I have good due respects for her. So அது மட்டும் இல்லை, நம்முடைய துணைத் தலைவர் நகரசபையில் ஜெர்மன், இவங்களெல்லாம் கூட நான் வந்து அங்கே பார்க்கல, அந்த சீனில் இல்லை அவங்க. இந்த வீடியோங்களெல்லாம் பார்க்கும்போது அவங்களும் அந்த சீனில் இல்லை. It is really very pathetic. நிச்சயமாக மார்க்கெட்டில் இருக்கிற வியாபாரிகளுக்கு அனுதாபத்துக்காக நான் படல, பரிதாபம் படல, நியாயத்தை தான் படுறேன் நான். ஏன்னா அவங்களும் வந்துட்டு குடும்பம் வச்சுக்கின்னு இந்த நகரசபை செய்திருக்கக்கூடிய ஊழல்னால, நகரசபையினுடைய ஊழல் தானே தவிர, அவங்களுக்கு கையில ஒரு பத்திரம் வச்சுன்னு இருப்பான், ஒரு என்ஓசி வச்சுன்னு இருப்பான், நம்ம முனிசிபாலிட்டி கொடுத்துருக்கக்கூடிய என்ஓசி வச்சுன்னு இருப்பான். எல்லாமே வந்து யார் இஷ்யூ பண்ணது? Who is that black sheep? Who is that black sheep? Why they are not culprits? Commissioner is speaking as if he is a justice fellow. No, they are all playing like idiots. இன்னைக்கு நகரசபையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லா விதமான திருட்டு வேலையும் பண்ணிட்டு பொதுமக்களை வந்துட்டு இன்னைக்கு வந்து திருடர்களா மாத்தி வச்சிருக்காங்க.
வியாபாரிகளை வந்துட்டு திருடர்களாக மாற்றிருக்கிறாங்க. எவ்வளோதான் வந்து கத்தி கூச்சல் போட்டால் கூட வந்து அவங்க ஒரு நாள் கூட அவகாசம் அவங்களுக்கு கொடுக்கலன்ற ஒரு வருத்தம் இருக்குது. See, municipality is a statutory body. They have the authority because it is the property belonging to the municipality. They have the authority to call all those fellows whoever are in the market. யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் வந்து ஆஃபீஸில் கூப்பிடணும், உட்கார வைக்கணும். They should explain why they are doing like this. See, நான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு என்னுடைய பில்டிங்கை வாடகை கொடுக்குறேன். நாளைக்கு எனக்கு அந்த பில்டிங் வேணும் அப்படின்னு சொல்லும்போது it is my prerogative, முனிசிபாலிட்டியுடைய உரிமை அது. அதை வந்து மாற்றி அமைக்கணும், அங்கே வந்து பார்க்கிங் கட்டணும் இல்லை மார்க்கெட் கட்டணும் அப்படின்னு சொன்னால் it is the prerogative of the municipality. 2 வருஷம் 3 வருஷமா வந்து நம்ம முன்சாமி வந்துட்டு அதில் பிரசிடெண்ட்டாக இருந்தார். அப்பெல்லாம் வந்துட்டு பாவம் இவர் எதுவுமே கேட்கல. இந்த அப்போ இவங்கெல்லாம் இருக்கிறது தெரிஞ்சா தெரியலையான்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஸோ இப்போ வந்து திடீர்னு இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு அட்டூழியம் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு காலி பண்ணுறது யாராலையும் ஏற்றுக்க முடியல. ஸோ டெவலப்மெண்ட்டுக்கு நம்ம எந்த வகையிலையுமே வந்து தடையாக வர்றதுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் அந்த டெவலப்மெண்ட்டு நியாயமான முறையில் நேர்மையான முறையில் நடக்கணுன்றது தான் நம்மளுடைய விருப்பம் எல்லாம். கோலார் தங்கவயலில் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. There is no drinking water. நம்ம மக்கள் வந்துட்டு டெய்லி வந்துட்டு டேங்கருங்க வந்துச்சுன்னா தான் அவங்க வீட்டில் வந்து தண்ணி எங்கேருந்து வருது? டேங்கர்ஸு வில்லேஜ்லேருந்து ரூரல் பார்ட்ஸ்லேருந்து வந்து அந்த தண்ணி எடுத்துன்னு வராங்க. அந்த தண்ணி வந்து whether it is potable drinking water, அது எதெல்லாம் சர்டிஃபைடு இருக்குதா? ஐஎஸ்ஐ சர்டிஃபைடு இருக்குதா? எஃப்எஸ்எஸ்ஐ இது சர்டிஃபிகேட் இருக்குதா? இதுக்கு குடிக்கிறதுக்கு தகுதியான தண்ணி தானா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்களா? முனிசிபாலிட்டி வெரிஃபை பண்ணிக்கிறதா? இதை ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ் வெரிஃபை பண்ணிருக்காங்களா? No. These fellows, they have not verified the drinking water's contents, what is there in the drinking water. So இப்படி எந்த வகையிலுமே வந்துட்டு எதையுமே பார்க்காம இந்த தான் தோன்றித்தனமா ரவுடிசமா வந்து நகரசபை நடந்துன்னு வந்துங்கிறத வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த மக்கள் இந்த தேர்ந்தெடுக்கிறாங்களே இந்த நகரசபை உறுப்பினர்களை, இவங்களையும் நான் கண்டிக்கிறேன். இவங்களுக்கு உண்மையிலேயே வந்துட்டு எல்லா விதமான விஷயமும் தெரிஞ்சிருந்துச்சின்னு சொன்னா மேற்கொண்டு இப்படிப்பட்ட ஒரு நகரசபையை வந்து இந்த மக்கள் வந்து தேர்ந்தெடுக்க கூடாது. அப்படி தேர்ந்தெடுப்பதன் மூலமாக நிச்சயமாக வந்துட்டு தங்கவயலுடைய முன்னேற்றம் ஏற்படாது, இன்னும் ரவுடிசம் தான் வந்து வளரும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் சொல்றதுக்கு ஆசைப்படுறேன். குடிக்கிற தண்ணிக்காக அம்ருத் திட்டத்துல ஏறத்தாழ 60 கோடி ரூபாய் செலவு பண்ணிக்கிறாங்க. How much? 62 ಕೋಟಿ ರೂಪಾಯಿ ಖರ್ಚು ಮಾಡಿದ್ದಾರೆ ನಗರಸಭೆಯ ವತಿಯಿಂದ ಅಮೃತ್ ಯೋಜನೆ ಅಡಿಯಲ್ಲಿ. ಒಂದು ಲೋಟ ನೀರು ಬಂದಿದೆಯಾ? ಒಂದು ಗ್ಲಾಸ್ ಆಫ್ ವಾಟರ್ ಬಂದಿದೆಯಾ ಬೇತಮಂಗಲದಿಂದ? ಬೇತಮಂಗಲವನ್ನು ಬಂದು ಹೋಗಿ ಅಮ್ಮ ನಮ್ಮ ಶಾಸಕರು ಹೋಗಿ ಕೋಡಿ ಹೋಗುತ್ತೆ ಅಂತ ಬಾಗಿಣಿ ಕೊಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಕೋಡಿ ಹೋದ್ರೆ ಏನು, ಪೋಡಿ ಹೋದ್ರೆ ಏನು? ಕುಡಿಯೋಕೆ ನೀರಿಲ್ಲ. ಆ ನೀರನ್ನ ಬಂದು ಇದು ಮಾಡಕ್ಕೆ, ಸ್ಟೋರೇಜ್ ಮಾಡಕ್ಕೆ ಒಂದು ಇದು ಫೆಸಿಲಿಟೀಸ್ ಮಾಡಿಲ್ಲ.
ಅದು ಹೋಗ್ತಾ ಇದ್ರೆ ಯಾರಿಗೂ ಹೋಗುತ್ತೆ ಅದು ನೀರು? ತಮಿಳ್ನಾಡಿಗೆ ಹೋಗುತ್ತೆ. ಅದರಿಂದ ನಿಮ್ಗೇನು ಲಾಭ ಬರ್ತಾ ಇದೆ? ಮಳೆ ಬರುತ್ತೆ, ಯಾತಕ್ಕೋಸ್ಕರ? ದೇವರು ನಮ್ಗೆ ನೀರು ಕೊಡಕ್ಕೆ ಅವಕಾಶ ಮಾಡಿಕೊಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಅದನ್ನ ನೀವು ಸ್ಟೋರೇಜ್ ಮಾಡಿ ನಮ್ಮ ಜನರಿಗೆ ಬಂದು ನೀರು ಕೊಡಕ್ಕೆ ಗೊತ್ತಿಲ್ಲ, ಬಾಗಿನಿ ಕೊಡ್ತೀರಾ? ಇದೆಲ್ಲ ಬಂದು ಯಾರು ಕೇಳೋದು? ಜನ ಕೇಳ್ತಾರಾ? ಜನರಿಗೆ ದುಡ್ಡು ಕೊಟ್ರೆ ಓಟ್ ಹಾಕ್ತಾರೆ ಅಂತ ಗೊತ್ತಾಗಿದೆ ನಿಮಗೆ. ಸೊ ದುಡ್ಡು ಎಷ್ಟು ಸಂಪಾದನೆ ಮಾಡಬೇಕು ಆ ತರ ಬಂದು ಈ ನಗರಸಭೆನವರು ಸಂಪಾದನೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ, ಲೂಟಿ ಹೊಡೆದು ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಖಾತೆಗಳಲ್ಲಿ ಒಂದೊಂದು ಖಾತೆಗೆ ಬಂದು ದುಡ್ಡಿಲ್ಲದೆ ಬಂದು ಖಾತೆ ಆಗೋದಿಲ್ಲ. ಎಲ್ಲಾ ರೀತಿಯಲ್ಲಿ ಬಂದು ನಗರಸಭೆ ದುರಾಡಳಿತವನ್ನು ಮಾಡ್ತಾ ಇದೆ. ಎಲ್ಲಿ ನೋಡಿದ್ರು ಕಸ ಬಿದ್ದೇ ಇರುತ್ತೆ, ಅಲ್ಲೆಲ್ಲ ಹೋಗಿ ತಿರುಗಾಡೋದಿಲ್ಲ ಈ ನಗರಸಭಾ ಕಮಿಷನರು. ಕಮಿಷನರ್ಗೆ ಹೇ ಮಾರ್ಕೆಟ್ ಇದೆ, ಇದು ಹುಲ್ಲು ಮಾರ್ಕೆಟ್ ಬಿಟ್ರೆ ಬೇರೆ ಎಲ್ಲಿನೂ ಬಂದು ಯಾವ್ದು ಕೆಲಸನೂ ಇಲ್ಲವಾ? ಎಷ್ಟು ಪಬ್ಲಿಕ್ ಟಾಯ್ಲೆಟ್ಸ್ ಬಂದು ಕಟ್ಟಿದ್ದಾರೆ ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ, ಅದೆಲ್ಲ ಬಂದು ಮೇಂಟೈನ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರಾ? ಅಲ್ಲೆಲ್ಲ ಬಂದು ನೀರಿನ ವ್ಯವಸ್ಥೆ ಇದೆಯಾ? ಸ್ವಚ್ಛತೆಯನ್ನ ಕಾಪಾಡ್ತಾ ಇದ್ದಾರಾ ಇವರು? ಇವರು ಬಂದು ಅನ್ಯಾಯದ ಬಗ್ಗೆ ಮಾತಾಡೋಕ್ಕೆ ಇವ್ರಿಗೆ ಏನು ಯೋಗ್ಯತೆನೇ ಇಲ್ಲ. ಸೊ ಯೋಗ್ಯತೆ ಇವ್ರಿಗೆ ಬರ್ಬೇಕಂತ ಹೇಳಿದ್ರೆ ಸೂಕ್ತ ರೀತಿಯಲ್ಲಿ ನಗರಸಭೆ ಮಾಡಬೇಕಾದ ಎಲ್ಲಾ ಕೆಲಸಗಳನ್ನು ಮಾಡಬೇಕು. ಬರೀ ಡೆಮಾಲಿಷನ್ ಮಾಡಿಕೊಂಡು ರೌಡಿಸಮ್ ಮಾಡಿಕೊಂಡು ತಿರುಗಾಡ್ತಾ ಇದ್ರೆ ಇದು ಸುಖ ತರೋದಿಲ್ಲ. ನಮ್ಮ BGML MG market ಇದೆಯಲ್ಲ, MG market, MG ಮಾರ್ಕೆಟ್ನವರು ಬಂದು ಈ ಹುಲ್ಲು ಮಾರ್ಕೆಟ್ನವರಲ್ಲಿ ಡೆಮಾಲಿಷನ್ ಆಗ್ತಾ ಇದ್ದಾರೆ, ಅದನ್ನ ನೋಡಿ ಅವರು ನಗ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಇವಾಗ ಎಷ್ಟು ಕೋಟಿಗಳ ರೂಪಾಯಿ ಬಂದು ಇವ್ರ ಹತ್ರ ವಸೂಲು ಮಾಡಿದ್ದಾರೆ, ಅವರೆಲ್ಲ ಎಲ್ಲಿ ಹೋದ್ರು ಅಂತ ನನ್ಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ. ಇವರೆಲ್ಲ ಈ ಮಾರ್ಕೆಟ್ನ ಖಾಲಿ ಮಾಡಬಾರ್ದು, ಆಕ್ಷನ್ ಬಿಡಬಾರ್ದು, ಇವರೇ ಅಲ್ಲಿ ಇರ್ಬೇಕನ್ನೋ ಒಂದೇ ಉದ್ದೇಶದಿಂದ ಕೋಟಿಗಟ್ಟಲೆ ಬಂದು ಖರ್ಚು ಮಾಡಿದ್ದಾರೆ. ಯಾರು ತಗೊಂಡಿರೋದು ಈ ದುಡ್ಡು? ಇವ್ರಿಗೆಲ್ಲ ದುಡ್ಡು ಎಲ್ಲ ಬಂದು ಇವ್ರು ಖರ್ಚು ಮಾಡಿ ಕೊಟ್ಟು ಕೋಟ್ಯಾಂತರ ರೂಪಾಯಿ ಬಂದು ಕೊಟ್ಬಿಟ್ಟು ಲಂಚ ಕೊಟ್ಟು ಅವ್ರು ಅಲ್ಲಿ ಇದ್ದಾರೆ. ನಾಳೆ ಬಂದು ನಿಮಗೂ ಆ ಗತಿ ಬರೋದಿಲ್ಲ ಅಂತ ಏನ್ ಗ್ಯಾರಂಟಿ ಇದೆ? Tomorrow you take it from me, the same situation what is happening in this A market is going to happen to the MG market fellows also. The merchants have to come to the streets. ಅದು ಬಂದೇ ಬರುತ್ತೆ. ಅದಕ್ಕೂ ಬಂದು ದಿನಾಂಕ ಬಂದು ನಿಗದಿ ಪಡಿಸಿದ್ದಾರೆ. ಅದನ್ನ ಖಂಡಿತವಾಗಿ ಮಾತಾಡಂತ ಒಂದು ನಾನು ಭರವಸೆ ಅಂತ ನನಗಿದೆ. ಸೊ ಅದರಿಂದ ಬಂದು ಅವರು ಬಂದು ಸಂತೋಷ ಪಡಬೇಕಾದ ಅವಶ್ಯಕತೆ ಇಲ್ಲ. ಇದೆಲ್ಲ ಮಾಡೋದು ಕೂಡ ಈ ಊರಿನ ಅಭಿವೃದ್ಧಿಗೋಸ್ಕರ ಅನ್ನೋದನ್ನ ಬಂದು ಮರಿಬಾರ್ದು. I even appreciate the MLA for these kind of developments, but at the same time, the way in which you are doing by using my people as the rowdy elements and utilizing them is nothing but pricking their own eyes in their own hands. So ಇದನ್ನ ಬಂದು ಮಾಡಕ್ಕೆ ಅವಕಾಶ ಕೊಡಬಾರ್ದು. ಇಂಥ ಒಂದು ಲೀಡರ್ಶಿಪ್ನ ಬಂದು ಬೆಳೆಸೋದು ತಪ್ಪಾಗಿರುತ್ತೆ. ಇದನ್ನ ನೀವು ಹೋಗಿ ಬೇತಮಂಗಲದಲ್ಲಿ ಮಾಡಿ ನೋಡೋಣ.
ಬೇತಮಂಗಲದಲ್ಲಿ ಇರ್ತಕ್ಕ ಕಾಂಗ್ರೆಸ್ ಲೀಡರ್ನ ಈ ರೀತಿ ಮಾಡೋಕ್ಕಾಗತ್ತಾ ನೀವು? ಕೇಸಮಂಗಲದಲ್ಲಿ ಇರ್ತಕ್ಕಂಥ ಕಾಂಗ್ರೆಸ್ ಲೀಡರ್ನ ಈ ತರ ರೌಡಿಗಳ ತರ ಬಂದು ಬಳಸ್ಲಿಕ್ಕಾಗತ್ತಾ ನೀವು? ಅವ್ರು ಮಾಡ್ತಾರಾ ಆ ಕೆಲಸನ? ಬರೀ ನಮ್ಮ KGF ಅಲ್ಲಿ ಹುಟ್ಟಿ ಬೆಳೆದಿರ್ತಕ್ಕಂಥವ್ರಿಗೆ ಮಾತ್ರ ಮಾನ ಮರ್ಯಾದೆ ಅನ್ನೋದೇ ಇಲ್ಲ. ಅವ್ರಿಗೆ ಬೇಕಾಗಿದ್ದು ಬಂದು ಬರೀ ಅಧಿಕಾರ. ಅಧಿಕಾರ ಬೇಕು, ದುಡ್ಡು ಬೇಕು. ಇದು ದುಡ್ಡು, ಇದು ಎರಡು ಕೊಟ್ಬಿಟ್ರೆ ನೀವು ಅವ್ರು ಏನ್ ಬೇಕಾದ್ರೆ ಮಾಡ್ತಾರೆ ಅನ್ನೋ ಒಂದೇ ದೃಷ್ಟಿಯಿಂದ ಇಂಥ ಒಂದು ಕೆಲಸಗಳೆಲ್ಲ ಬಂದು ಮಾಡೋದನ್ನ ಬಂದು ಇವತ್ತು ದಯವಿಟ್ಟು ನಿಲ್ಲಿಸಬೇಕು. ಮುಂದಕ್ಕೂ ಕೂಡ ಅಟ್ಲೀಸ್ಟ್ நம்மளுடைய தலைவர்கள் யாரா இருந்தாலும் சரி, சக மனிதர்களை வந்து நீங்க மனிதர்களா பார்க்கணும். ஏதோ அதிகாரம் இருக்குதுன்றதுனால நீங்க எதை ஒன்னா செய்யலாம்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கக்கூடாது. அதிகாரத்தை வந்து பற்றி அறிஞர் அண்ணா என்ன சொல்லுகிறார் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதிகாரம் என்பது மணல் மேடு மாதிரி. ஆனா மணல் மேடு மாதிரி மேல போயிட்டு உக்காந்து நிற்கிற நேரத்துல வந்து ரொம்ப பெரிய உயரத்துல உட்காந்துக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா அந்த மணல் மேடு ஒரு நாள் சரியும், அப்ப நீயும் வந்து கீழே வந்து நிப்ப. அப்படி இருக்க நேரத்துல நீ கீழே வரும்போது அந்த கஷ்டத்தை வந்து நீ புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த அதிகாரத்தை வந்து ஆணவத்துக்காக பயன்படுத்தாம அன்புக்காக பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தங்கவயல் மக்களுடைய தலைவர்களை பற்றி புரிஞ்சு கொள்ள வேண்டும். தங்கவயலுடைய தலைவர்கள் யாரா இருந்தாலும் சரி, எந்த கட்சியா இருந்தாலும் சரி, they should live in a self respect. சுயமரியாதையோட அவங்களுடைய லீடர்ஷிப்பை வந்து வளர்த்துக்கணும்.
நாளைக்கு நடக்கிற பந்துக்கு உங்களுடைய ஆதரவு?
கண்டிப்பா என்னுடைய சமுதாயம் நடத்தக்கூடிய பந்து இது. என்னுடைய சமுதாயம்னு சொன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் செய்யக்கூடிய பந்து இது. நம்முடைய BR Gavai அவர்களுக்கு, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அவர்களுக்கு அவமதிக்கத்தக்க வகையில வந்துட்டு அவர் செஞ்சிருக்கிறான். அதை வந்து நம்ம கண்டிக்கணும். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் கர்நாடகா.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் ஏங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BEML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.